கீதா, இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்குடி. நானே சம்பாரிச்சு அவருக்கு ஒரு Dress வாங்கியிருக்கேன்ல. இதை நினைக்கும் போது என்னைய நினைச்சு எனக்கே பெருமையா இருக்குடி. ஆமா அலமேலு, ஒரே நாள்ல வேலை பார்த்து ஒரு Dress வாங்கிட்டால, பெரிய விஷயம்தான். இனி தினமும் ஏதாவது வேலை பார்க்கணும் கீதா. இனி அவிய தோட்டத்துல போய் பூ பறிக்க போக வேண்டாம். வேற ஏதாவது வேலை இருந்தா கேட்டு சொல்லுங்க டி. உங்க அம்மாட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா வேலை எங்கேயாவது இருந்தா சொல்லுவாவ. வேற யாருக்காவது கேட்குற மாதிரி கேட்டு என்கிட்ட வந்து சொல்றீங்களா?
ஆ சரிக்கா, சொல்கிறோம். ஆமாம், அண்ணனுக்கு மட்டும் புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறிய, இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ஒன்றுமே இல்லையா?
எனக்கு வேலை மட்டும் பார்த்து சொல்லுங்க. மொத மாச சம்பளத்துல உங்களுக்கு விருந்தே வச்சிருக்கேன்.
ஏக்கா நிஜமாவா?
ஆமா நெட்ட மாதிரி, கண்டிப்பா நான் சொன்னா செய்வேன்.
ம் சரிக்கா, இதுக்காகவே சூப்பர் வேலை பார்த்து சொல்கிறேன்.
ம் சரி பிள்ளை. அலமேலு, நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை தானே? ஆமா கீதா. அதான் நீ சமைச்செல்லாம் சாப்பிட வேண்டியதானே? இல்ல, அவர் வந்த பிறகு சேர்ந்து சாப்பிடலான்னு இருக்கேன். அவர் எப்போ வருவாரோ? ஒரு சமயம் பிரஸ் கடை மூட ராத்திரி கூட ஆகலாம். அவ்வளோ நேரம் வரைக்கும் நீ சாப்பிடாமலே இருப்பியா? சாப்பிடு அலமேலு. இல்ல கீதா, அவரும் சாப்பிட்டாரோ என்னவோ தெரியல. மதியமே வந்துறியேன்னு சொல்லிட்டு போனாரு. சாயந்தரம் ஆயிட்டு என்ன அவரை காணோம். பாவம், அவரும் சாப்பிட்ருக்க மாட்டார்ல. அவரு வீட்டுக்கு வரட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடியோம்.
ஏக்கா, அண்ணன் மதியமே வரேன்னு சொல்லிட்டு போனாரோ?
ஆமா நெட்ட மாதிரி, அப்படிதான் சொன்னாரு. ஆனா இன்னும் வர காணோம், என்னதான் பண்ணியாருன்னு தெரியல. அலமேலு, பிரஸ் கடையில வேலை அதிகமா இருக்கும்ல, ஆனால் தான் அவரால் வர முடிஞ்சிருக்காதா இருக்கும். கீதா, மஞ்சுவும் அவிய அம்மையும் பேசுனதை கவனிச்சியா? இன்னைக்கு எப்படிலாம் பேசினாவ பாத்தியா? நாங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லியும் ஒரு பூ கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டாவ. அவியெல்லாம் இவியலுக்கு சாவி கொடுத்துருப்பாவ. எனக்கு என்னவோ அவரு வேற ஏதாவது வேலை தான் தேடி போயிருப்பாரோன்னு தோணுது. அதனால தான் அவரால் மதியம் வர முடியலன்னு நினைக்கேன்.
அலமேலக்கா, மஞ்சுவோ உங்க அம்மையும் தானே அப்படி பேசினாவ? உங்க மாமனாரும் மாமியாரும் எதுவும் சொல்லலைக்கா?
அவிய கல்யாணம் முடிச்சிட்டு நாங்கள் போய் நின்னதுக்கே ரொம்ப ஏசிட்டாவ நெட்ட மாதிரி. இப்படி ஒரு பிள்ளை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி தலைமொழிகிறியேன்னு சொல்லிட்டாவ. அவியெல்லாம் சாவி கொடுத்துருக்க மாட்டாவேன்னு எனக்கு தோணுது. பாவம், அவர் எங்கெல்லாம் வேலை தேடி சுத்திட்டு இருக்காரோ. அதான் அவர் என்ன வீட்டுக்கு வரல. சரிட்டி, அவர் வரட்டும், நீ முதல்ல சாப்பிடு, நாங்க வீட்டுக்கு போறோம். கீதா, நீங்க ரெண்டு பேரும் என் கூட தானே அலைஞ்சிய? வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம், அவரும் வரட்டும்.
அலமேலக்கா, நீங்களே கொஞ்சோண்டு தான் சாப்பாடு செஞ்சிருக்கிய, அதை எங்களுக்கு தந்துட்டா நீங்கள் எதை சாப்பிடுவிய? நீங்கள் சாப்பிடுங்கக்கா. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ஏதாவது செஞ்சு வச்சிருப்பா, நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடியோம்.
வேண்டாம், இருக்கத ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவோம்ல.
ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். அலமேலு வேண்டாம் டி, நீயும் அவரும் சாப்பிடுங்க. நாங்க வீட்டுக்கு போறோம். நாளைக்கு வரோம் அலமேலு. ம் சரி டி, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? எங்கேயாவது வேலை இருக்கான்னு கேட்டு சொல்லுங்கடி. ம் சரி அலமேலு, போயிட்டு வரோம்.
அலமேலக்கா போயிட்டு வரோம்.
ஆ சரி. அவர் எப்போ வருவாரு? என்ன என்ன பண்றாரு? ஏதாச்சும் சாப்பிட்ருப்பாரா இல்லையா? பாவம், என்னால எங்கெல்லாம் வேலை தேடி அலைஞ்சிருப்பாரோ தெரியல. எம்மா, எம்மா, மாமா பூங்கொடி, பூவெல்லாம் பறிச்சாச்சா? மார்க்கெட்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்களோ? மார்க்கெட்ல எல்லாம் கொண்டு போய் கொடுக்கல, நாங்களே அவ்வளத்தையும் பறிச்சு தோட்டத்து வித்துட்டோம். அப்படியா? நீங்களுமே வித்துட்டீங்களா? ஆமா, நம்ம தோட்டத்துக்கு எவ எவெல்லாம் உரிமை கொண்டாடிட்டு வாரா? நாங்க பறிச்சு விக்க கூடாதாக்கா? இல்லம்மா, உனக்கு எதுக்கு வீண் சேரமா? அதான் பூவை பறிச்சு மார்க்கெட்ல கொண்டு போய் வித்துட்டு வான்னு சொன்னேன். மார்க்கெட்ல கொடுத்தா எவ்வளவு ரூபா கிடைக்குமோ அதை விட 2 மடங்கு ரூபா கிடைச்சிச்சு. அப்படியா? என் பேத்தியோட அதிர்ஷ்டமே. ஒரு நாள் இல்லாத திருநாளா என் பேத்தி பூ பறிச்சிருக்கால, அதனாலதான் லாபம் கொட்டி இருக்கு.
பாட்டி, நான் போனதுனால மட்டும் இல்ல, என்னாலும் அந்த அலமேலு அம்மா தானே இந்த ஊருக்குள்ள பூ சுத்தி சுத்தி வித்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்க பூ விற்க ஆரம்பிச்சிட்டோம் பாட்டி. வேலை வேற குறைச்சி கொடுத்தோமா, எல்லாரும் எங்கிட்டே பூ வாங்கிட்டாவ.
அப்படியாம்மா?
ஆமா பாட்டி. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? அந்த அலமேல இருக்கால அவ நம்ம தோட்டத்துல வந்து பூ பறிக்க வந்திருந்தா பாட்டி. நானும் அம்மையும் தோட்டத்துக்கு போறோம். அந்த அலமேல அவ ஃப்ரெண்டுகளும் வந்து நம்ம தோட்டத்துல இருக்க பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்காள்வே. நான் தான் பார்த்து சத்தம் போட்டேன். அப்புறம் அம்மையும் சத்தம் போட்டா. கேட்டதுக்கு அந்த பொம்பளை என்ன சொல்லிச்சு தெரியுமா? இது என் மாமனார் தோட்டம், நான் இங்கே தான் பூ பறிப்பேன்னு சொல்லுது.
எனக்கு மாமனே இல்லைன்னு அவன் போயிட்டான். இவ எங்க இருந்து மாமனார்னு உரிமை கொண்டாட வந்தா?
அதைத்தான் பாட்டி நாங்களும் கேட்டோம். அந்த பொம்பளையும் அவ கூட வந்தவளும் பூவை பறிச்சே ஆவேன்னு நின்னாள்வே. அம்மா தான் சத்தம் போட்டா. அதுக்கு பிறகு கொஞ்சம் பூவை பறிச்சுக்கிறியமேன்னு கெஞ்சியாள்வே. பறிக்கப்படாது, பறிச்சதெல்லாம் கொட்டுன்னு சொல்லி பூவை வாங்கிட்டு விட்டுட்டோம்.
அதானே என் பேத்தியோ கொக்கா. நீ கரெக்டா செஞ்சம்மா. உனக்கு இல்லாத உரிமையா அவளுக்கு வந்துட்டு. இனி நம்ம தோட்டத்துல வந்து அவ ஒரு இலக்க கூட எடுக்கக்கூடாது.
பாட்டி, நாங்க பூவெல்லாம் வாங்கிட்டு விட்டுட்டோம். ஆனா நாங்க பூ விற்க போறோம், அந்த பொம்பளை பூ வித்துக்கிட்டு உட்காந்துருக்கு. திரும்பவும் எங்கேயோ போய் திருடிட்டு தான் வந்திருக்குன்னு நினைக்கேன். சரியான பூ திருடி.
ஆமாம்மா, இவ்வளவே கட்டிட்டு வந்திருக்கான் பாரு அவன். சரியான திருடியா இருப்பா போல இருக்கு. நீ வேணா பாத்துக்கிட்டே இருமா. இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல சரியா வர பழக்கம் இல்ல. திருட்டு பழக்கம் ஒரு நாள் வந்துட்டுனா என்னாலும் திருடிட்டே தான் திரிவா. பல நாள் திருட ஒரு நாள் மாட்டு வாங்குற மாதிரி இவ்வளவு மாட்ட தான் போறா பாரு. அன்னைக்குதான் அவனுக்கு இவள பத்தி புரியும். அவ ஆத்தா வீட்ல இருக்கும்போது இவளுக்கு இதே பழக்கமா தான் இருந்திருக்கும் போல்க. ஊமை கொட்டா மாதிரி இருக்கான்னு உன் மவன் போய் விழுந்துட்டான். இப்பதானே தெரியுது அவ சரியான திருடின்னு. இன்னும் எத்தனை இடத்துல போய் திருடி மாட்ட போறான்னு தெரியல. போங்கடி, அவ கதை நம்மளுக்கு எதுக்கு? அவ என்னன்னு வேணா போய் ஒளிய வீடு. இன்னைக்கு காலையிலேயே உன் தம்பி வந்து சாவியை தர சொல்லி கேட்டேன், தர மாட்டேன்னு சொல்லிட்டானே. நான் எதுக்கு கொடுக்கணும்? அவன் இனி நம்மளுக்கு யாரோ. இனி இந்த வீட்ல இருந்து ஒத்த ரூபா கூட அவனுக்கு கொடுக்க மாட்டேன். எல்லாம் என் அஞ்சு பிள்ளைக்கு அஞ்சு பிள்ளைக்கு தான். வேற யாரும் இது உரிமை கொண்டாட வர முடியாது. மஞ்சுமா, சீக்கிரம் பிரஸ் கடையை தரமா. நீ கால் மேல காலை போட்டு உட்கார்ந்து கடையை நடத்தணும். அத பாட்டி பார்த்து சந்தோஷப்படணும்.
பாட்டி, எனக்கு பிரஸ் கடையெல்லாம் நடத்த தெரியாது பாட்டி. வேற ஆள் வேணா போட்டு நடத்துவோம்.
ஆமாம்மா, அத மஞ்சு பிள்ளை நடத்த தெரியாதுன்னு சொல்லிட்டா. அப்பாவை வேற ஆள் பார்க்க சொல்லுமா. ஆ சரிம்மா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் தோட்டத்தை பார்த்துக்கிடுங்க. அப்பா என்ன பிரஸ் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரட்டும். ஒரு ஆளையும் வேணாலும் வச்சுக்கிடுவோம். அப்பா அடிக்கடி பிரஸுக்கு போயிட்டு வந்து இருந்தாவல்ல, அதனால அவியலுக்கு பிரஸ பத்தி நல்லா தெரியும், அவிய பார்த்துக்கிடுவாவ. ம் சரிம்மா. எம்மா, வேற ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? அந்த அலமேலு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லியா, சோத்து கூட வழி இல்ல, சோத்து கூட வழி இல்லன்னு. அதுக்குள்ள சோத்துக்கு வழி இல்லைன்னா எதுக்கு கல்யாணம் முடிக்கணும்? அவ கிடக்காம அவளை பத்தி இனி பேசாண்ட. இனி நீ உன் பிள்ளைல அந்த வீட்ல இருக்காண்டா எல்லாரையும் கூட்டிட்டு இங்க வந்துரு. நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து இருப்போம்மா. எதுக்கு நீ அங்க கிடந்து தனியா கஷ்டப்படணும், நான் இங்க கிடந்து கஷ்டப்படணும்? எல்லாரும் ஒண்ணா இருப்போம். அஞ்சு பிள்ளைய அஞ்சு பிள்ளைய இந்த வீட்டுக்குள்ள ஓடி திரியட்டும். வீட்டுக்கு அப்புறம் ஒரு கலகலப்பு வரும். மஞ்சுமா, நீ இனி சந்தோஷமா இருக்கணும். எதை நினைச்சு கவலைப்படக்கூடாதுமா, சரியா?
ம் சரி பாட்டி.
எல்லாரும் இங்க வந்துருங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணா இருப்போம். ஆ சரிம்மா.
அலமேலு, அலமேலு, அலமேலு.
வாங்குங்க, மதியமே வாரேன்னு சொன்னீங்க.
கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா. ப்ரெஸ்ஸு கடையை இன்னைக்கு தானே திறந்தேன். அதான் வேலைலாம் ரொம்ப அதிகமாக இருந்துமா, விட்டுட்டு வரவே முடியலை.
ஏங்க, உங்க அம்மா சாவி கொடுத்தாவ்ளோ?
ம் ஆமாம் அலமேலு, கொடுத்தாவ.
உண்மையா சொல்லுங்க, உங்க அம்மா சாவி கொடுத்தாவ்ளோ?
ஏன் அலமேலு?
எனக்கு தெரியும் அவிய எப்படி பேசினாவன்னு. நானும் கேட்டுட்டு தானே இருந்தேன். அப்படி இருக்கும்போது அவிய எப்படி சாவி கொடுத்துருப்பாவ? எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க வேற வேலைக்கு தானே போயிட்டு வந்திருக்கிய.
இல்லை அலமேலு, ப்ரெஸ்ஸு கடைக்கு தான் போயிட்டு வரேன்.
எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க என்கிட்ட சும்மா சொல்லாதங்க. ஏங்க, கஷ்டமான வேலைக்கு எதுவும் போயிட்டு வரீங்களோ?
சே சே, அதெல்லாம் எதுவும் இல்லை அலமேலு. நான் பாட்டுக்கு போய் ப்ரெஸ்ஸை திறந்தேன், ராஜா மாதிரி உட்காந்து வேலை பார்த்துட்டு வரேன். எனக்கு என்ன கஷ்டம்? இந்தம்மா, இதை வாங்கிக்க.
இதுல என்னங்க இருக்கு?
அரிசி பருப்பு உனக்கு மாற்றிக்கிட்ட துணிமணி எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. ஒரே சேலையை கட்டிட்டு இருக்கால்ல. இந்த அலமேலு, இதை பிடி.
ம் தாங்க.
போய் சமைச்சு எடுத்துட்டு வா அலமேலு, சாப்பிடுவோம்.
ஏங்க, நான் ஏற்கனவே சமைச்சிட்டேன்.
எப்படிம்மா?
அதான் என் ஃப்ரெண்டு வல இருக்காளுவல்ல, அவளுவ நேற்று பாத்திரம் தரும்போதே கொஞ்சம் அரிசி பருப்புலாம் எடுத்துட்டு வந்து தந்திருக்காளுவ. நான் தான் அதை எதுவுமே கவனிக்காம இருந்திருக்கேன். இன்னைக்கு வந்து சொன்னாளுவல, அதனால சமைச்சு வச்சுட்டேங்க. நீங்க போய் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வாரேன்.
அலமேலு எங்கம்மா போறா?
இதோ வாரேங்க. ஏங்க இந்தாங்க.
என்னது அலமேலு?
உங்களுக்கு தான் புது சட்டை துணி எடுத்து வச்சிருக்கேன். நீங்களும் இந்த ஒரே சட்டையை தானே போடுறீங்க?
நீ எப்படிம்மா எடுத்தா? உனக்கு எப்படி ரூபா வந்துச்சு? உன்கிட்ட தான் ரூபாயே இல்லையே அலமேலு.
ஏங்க நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க கோபப்படக்கூடாது.
என்ன அலமேலு?
கோபப்பட மாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் சொல்லுவேன்.
சரி, கோவப்பட மாட்டேன்னு சொல்லு.
ஏங்க அலமேல்கிட்ட ஏதாவது வேலை இருந்தா சொல்லுப்லன்னு சொன்னனா, அவ தெரிஞ்ச தோட்டம் ஒன்று இருக்கு, வாங்க போய் பூவை பறிச்சு கொண்டு தொடுத்து வித்துடலான்னு சொன்னான். நானும் அவ பின்னாடி நம்பி போனேன்னா அது பார்த்தா உங்க தோட்டம்.
எங்க தோட்டமா?
ஆமாங்க, அங்கதான் யாருக்கும் தெரியாம பூவை பறிச்சிட்டு நின்னோமா. உங்க அக்காவும் மஞ்சுவும் வந்துட்டாவ. எதுக்கு பூவை பறிக்கிறிய, பறிக்க கூடாதுன்னு சத்தம் போட்டாவளா. அந்தால பூவெல்லாம் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனா எனக்கு தெரியாம இவ்வளோ ரெண்டு பேரும் பூவை பறிச்சிட்டு வந்திருக்காளுவ. அதை தான் பிறகு தொடுத்து கொண்டு போய் வித்தனா, அந்த ரூபாயில தான் உங்களுக்கு ஒரு துணி எடுத்துட்டு வந்தேங்க. இந்தாங்க வாங்கிடுங்க.
அலமேலு, இது வேண்டாம் அலமேலு. இனி நீ இப்படியெல்லாம் போய் பூலாம் விற்காண்டாம். நீ வீட்டில் இரு. இதுக்கு மேலே நீ பூ விற்க போறேன் அங்கே போறேன்னு போவாத அலமேலு. நம்ம ரெண்டு பேருக்கும் தேவையான ரூபாயை என்னால் சம்பாதிக்க முடியும். இனி நான் பார்த்துக்கிட்டே அலமேலு, நீ எந்த வேலைக்கும் போவாண்டாம்.
ஏங்க நான் கஷ்டப்பட்டு பூவை பறித்து தொடுத்து அதை கெட்டி அப்புறம் போய் வித்துட்டு வந்திருக்கேன். அந்த ரூபாயை வச்சு எடுத்த துணி தாங்க இது. இது ஏங்க வாங்க மாட்டேன்னு சொல்றிய?
நீ கஷ்டப்பட்டு தான் செஞ்சிருக்க அலமேலு. ஆனா அந்த தோட்டத்து பூவை வித்து தானே இதை வாங்கியிருக்கா. அதனால இது நம்மளுக்கு வேண்டாம், வேற யாருக்காவது கொடுத்துருவோம்.
உங்களுக்காக தான் நான் இதெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சேங்க.
அலமேலு வருத்தப்படாத.
எனக்காக நீங்க சேலெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீல்ல, உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும்னு இப்படி செஞ்சேன். நான் வேற என்ன செய்யப்படி, என் கையில ரூபாயே இல்லை. எனக்கு தெரிஞ்சது பூ கட்டுற வேலை மட்டும்தான். இத்தனைக்கும் அவியலுக்கு பூவை கொஞ்சம் பறிச்சுலாம் கொடுத்துட்டு தான் வந்தேன். அதுக்கான கூலி அந்த பூவை எடுத்துக்கிடுங்கன்னு தான் அந்த கீதா சொன்னான். அதனால தான் அதை தோட்டத்து கொண்டு போய் வித்தேன். நீங்க இதை வாங்க மாட்டேன்னு சொல்றீங்க, எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அலமேலு கஷ்டப்படாத அலமேலு. சரி நான் வாங்கிடி.
வாங்கினா மட்டும் போதாது, சட்டையை போடணும்.
ம் சரி அலமேலு போடி. நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து வை அலமேலு, சாப்பிடுவோம்.
ஆ சரி.
எனக்காக அவ கஷ்டப்பட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கா, அவளுக்காக போடுவோம்.